Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நமக்கு ஆபத்து வரும்போது கை கொடுக்கும் தெய்வம் யார் என்றால் அந்த ஹனுமான் ஒருவர் தான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் அந்த ஹனுமார். நம்மோடு இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர், சிரஞ்சீவியாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அஞ்சலி அஸ்தத்துடன் நம்மை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். நாம் வணங்கும் முன்பே அவர் நம்மை வணங்கி வரவேற்கும் ஒரே கடவுள் அந்த ஹனுமார் தான். அந்த ஹனுமாரை நாம் எப்போதும் துதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவரை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய பெயரை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு மேலாக ராமநாமத்தை நாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் நாம் இதை செய்து கொண்டே இருந்தால் அந்த ஹனுமார் நிச்சயம் நம்மை ஆபத்து காலத்தில் கை கொடுத்து உதவி செய்வார். இதை எப்படி பார்க்கலாம் என்றால், இதை ராமாயணத்திலிருந்தே நாம் பார்க்கலாம். ஒரு உதாரணம், அதாவது ராமன் ராவணன் யுத்தம் நடக்கிறது, கடும் போர் நடக்கிறது. அந்த யுத்தத்தில் நிறைய வானரங்கள் இறந்து விட்டனர். அப்போது போர்க்களத்தில் விபீஷணன் செல்கிறார். விபீஷணன் சென்று அந்த வானரங்களை பார்க்கிறார். ஏதாவது வானரம் பிழைத்துள்ளதா என்று பார்க்கிறார். அப்படி பார்த்து கொண்டு வரும்போது ஜாம்பவான் என்ற கரடியையும் பார்க்கிறார். அந்த ஜாம்பவான் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால், அந்த நேரத்திலும் கூட ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். இதை பார்த்த விபீஷணன் வியந்து போகிறார். இந்த நேரத்திலும் இவர் ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கிறாரே என்று அவரை பார்த்ததும் வியந்து போகிறார். அப்போது ஜாம்பவான் விபீஷணனை பார்த்து, ஹனுமார் எப்படி இருக்கிறார், மாருதி எங்கே இருக்கிறார் என்று கேட்க, அப்போது விபீஷணன் சொல்கிறார், மாருதி ராம லட்சுமணர்களுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். மிகவும் சந்தோஷப்படுகிறார். அப்போது விபீஷணன் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. இவர் மற்றவர்கள் பற்றி எதுவும் கேட்கவில்லை, ராம லட்சுமணர் பற்றி கூட ஒரு வார்த்தையும் கேட்கவில்லையே, ஆனால் ஹனுமாரை பற்றி மட்டும் கேட்கிறாரே, எப்படி என்று ஒரு கேள்வி அந்த விபீஷணன் மனதுக்குள் எழுகிறது. அதை ஜாம்பவான் புரிந்து கொண்டார். அப்போது ஜாம்பவான் விபீஷணன் நோக்கி, விபீஷணா, நான் ஏன் மாருதி எப்படி இருக்கிறார் என்று கேட்டேன் என்றால், மாருதி ஒருவர் நல்லா இருந்தால் அவர் நாம் அனைவரையும் எந்த துன்பமாக இருந்தாலும் சரி நம் அனைவரையும் அவர் காப்பாற்றி விடுவார் என்று சொல்கிறார். அதே நேரத்தில் நாம் எத்தனை பேர் இருந்தாலும் அப்போது மாருதி இல்லை என்றால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்கிறார். இதை பார்த்த விபீஷணன் வியந்து போகிறார். அப்போதுதான் அவருக்கு மாருதியின் சக்தி என்னவென்று புரிகிறது.
ஆபத்து காலத்தில் ஓடி வந்து காக்கக்கூடிய ஒரே தெய்வம் இந்த ஹனுமான் தான். ராம பக்தர்கள் ஏதாவது துன்பம் வந்தால் அவர் காப்பாற்றி விடுவார். அப்படி ஒரு சக்தி வாய்ந்தவர் அந்த ஹனுமான். எனவே நமக்கு எதிரே எப்பேற்பட்ட விரோதி இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் சரி, அந்த ஹனுமனின் அனுகிரகம் இருந்தால் போதும், நாம் எதையும் எளிதாக வென்று விடலாம். எனவே சதா சர்வகாலமும் அந்த ஹனுமன் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதாவது அவரை மகிழ்விக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருந்தால் போதும். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே ஜெய் ஸ்ரீராம் என்று அவர் நாமத்தை நாம் ஜெபித்துக் கொண்டிருந்தாலே போதும், அந்த ஹனுமார் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். நமக்கு ஆபத்து வந்த காலத்தில் அவர் கை கொடுத்து காப்பாற்றுவார். மங்களானி பவந்து.